اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால அந்நஹ்வுல் வாலிஹ் அப்படிங்கிற கிதாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த கிதாபில் வந்து இஸ்முக்கு நசபு செய்து ஹபருக்கு ரஃபை செய்யக்கூடிய ஆறு எழுத்துக்களை பற்றி நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அது என்ன எழுத்துக்கள்? பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். ஒன்று வந்து இன்ன, ரெண்டாவது வந்து அன்ன. இந்த ரெண்டுக்கும் நம்ம ஏற்கனவே உதாரணங்கள் எழுதிட்டோம். இன்ன என்பதும் அன்ன என்பதும் மானாவை பொறுத்த மட்டிலும் ரெண்டும் சமம்தான். நிச்சயமாக அப்படிங்கிற பொருள் என்ன செய்யும்? வரும். இன்ன என்றாலும் நிச்சயமாக, அன்ன என்றாலும் நிச்சயமாக தான் அர்த்தம். ஆனா சில நேரங்களில் தான் இன்னன் படிக்கணும், சில நேரங்களில் அண்ணன் படிக்கணும். இன்னன் படிக்க வேண்டிய இடத்துல அண்ணன் படித்தாலோ, அன்னை என்று படிக்க வேண்டிய இடத்தில் இன்ன என்று படித்தாலோ அது தவறாக மாறிவிடும். அதனால எப்ப இன்னன் நம்ம படிக்கணும், எந்த நேரத்தில் அண்ணன் படிக்கணும் அப்படிங்கிற பாடத்தை நம்ம என்ன செய்ய போறோம், இப்பொழுது பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல நம்ம வந்து படிக்க போறது என்ன அப்படின்னா இன்ன. இன்ன என்பதை நம்ம எப்போ படிப்போம் அப்படின்னா, அதாவது பிதாயத்துல் கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, பிதாயத்துல் கலாமி, பேச்சின் ஆரம்பத்தில். எடுத்த எடுப்புல நம்ம பேசுறோம்ல, அப்போ வந்து இன்ன என்பதை கொண்டுதான் என்ன செய்யணும், ஆரம்பிக்க வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, இப்பதான் பேச ஆரம்பிக்கிறான். அப்ப இன்ன இன்ன ஜைதன் ஆலிமுன், நிச்சயமாக ஜெய்தாகிறவன் அறிஞனாக இருக்கும். அப்ப இன்ன ஹர்ஃப தைக்கீது, ஜெய்தன் இன்னவுக்கு இஸ்மு, ஆலிமுன் என்பது ஹபர். அல்லாஹ் குரான்ல கூட என்ன செய்யறான் அப்படின்னா பாருங்க, இன்னல்லாக இன்னல்லாக யுதாஃபிஉ அர்த்தம்லாம் இப்ப தேவையில்லை. இன்னல்லாஹ யுதாஃபிஉ, இன்ன ஹர்ஃப தைக்கீது அல்லாஹ இந்த இன்னவுக்கு இஸ்மு, யுதாஃபிஉ என்பது ஃபிஅலு லமீரு ஃபாயில் ஹபர் அப்படின்னு நினைச்சுவாங்க, சொல்லுவாங்க. ஜும்லா சேர்ந்து ஹபரா வரும். இன்னவுக்கு வந்து ஹபர் வந்து இந்த மாதிரி தனி வார்த்தையும் கலிமாவும் ஹபராக வரலாம். யுதாஃபிஉ என்பதுல ஃபேல் இருக்குது, லமீரு ஃபாயில், ஃபேலு ஃபாயில் ரெண்டுமே இதுல இருக்கு. இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹு, அல்லாஹு தடுப்பான், தாஃபஅன தடுத்தான், யுதாஃபிஉனா தடுப்பான். அப்ப இன்ன ஹர்ஃப தைக்கிது அல்லாஹ் இன்னவுக்கு இஸ்மு, யுதாஃபிஉ ஃபேலு லமீரு ஃபாயிலு இன்னவுடைய ஹபர். இங்க பாருங்க, ஆரம்பத்துல இன்னன்னு தான் என்ன செஞ்சிருக்குது, வந்திருக்குது. அதாவது கலாமின் ஆரம்பம். இதுக்கு முன்னால வேற செய்தி இருக்கும், இது வந்து வேற செய்தி ஆரம்பிக்குது. அப்ப ஆரம்பிக்கும் பொழுது அன்னை என்று என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. இந்த ஆயத்து எங்க வருது அப்படின்னா இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் முப்பத்தெட்டாவது வசனத்தில் வருகிறது. இந்த இன்னல்லாஹ யுதாஃபிஉ அப்படிங்கிற ஆயத்து வந்து இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் சூரத்துல் ஹஜ்ஜி, சூரத்து ஹஜ்ஜில வந்து முப்பத்தெட்டாவது வசனம். நாம குரானை திறந்து பார்க்கணும். அடுத்து அதே ஆயத்துல இன்னொரு செய்தியை பாருங்க. இன்னல்லாஹ இன்னல்லாஹ லா யுஹிப்பு, இன்னல்லாஹ லா யுஹிப்பு. அடுத்து பின்னால வருது குல்ல ஹவ்வானின், குல்ல ஹவ்வானின் கஃபூரின். நமக்கு சட்டம் வந்து இதுல தான் இருக்குது, இது வேண்டாம். இது வந்து இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் அதே முப்பத்தெட்டாவது வசனத்துல தான் வருது. பாருங்க, இன்ன அர்ஃப தைக்குது அல்லாஹ் இன்னவுக்கு இஸ்மு, லா வந்து நஃபி, யுஹிப்பு ஃபிஅலு லமீரு ஃபாயிலு ஹபர். ஜும்லா சேர்ந்து இன்னவுக்கு என்ன செய்யுது, ஹபராக வருகிறது. அப்படி என்ன செய்யலாம், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னாவுடைய ஹபர் வந்து தனித்த கலிமாவாகவும் வரும், அல்லது ஃபேல் அமீர் ஃபாயில் ஜும்லா ஃபேலியாவா வரலாம், அல்லது ஜும்லா ஹபரியாவா ஜும்லா இஸ்மியாவா கூட என்ன செய்யலாம், வரலாம். அப்ப இன்ன அல்ஃப தைக்கீது அல்லாஹ் இன்னவுக்கு இஸ்மு, லா யுஹிப்பு ஃபேலில் லமீரு ஃபாயிலு ஹபர், அல்லாஹ் நிச்சயமாக விரும்ப மாட்டான். அப்ப இதுக்கு முன்னால வந்து வேற செய்தி, இது வந்து புதிய செய்தி. அப்ப கலாமின் ஆரம்பம், ஆரம்பமா இருக்கிறனால தான் நம்ம என்ன செய்யறோம், இன்னன்ட்டு என்ன செய்யறோம், படிக்கின்றோம்.
சரி, இன்னொரு ஆயத்தை பாருங்களேன். இன்னல்லாஹ இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீருன். இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர். இது ஒரு ஆயத்து. இன்னொரு ஆயத்தை பாருங்க. இன்னல்லாஹ வாசிஉன், இன்னல்லாஹ வாசிஉன் அலீம். இந்த ஆயத்து வந்து சூரத்துல் பக்கரால இருபதாவது ஆயத்து. இது வந்து அதே சூரத்துல் பக்கரால நூத்தி பதினைந்தாவது வசனம். இங்க பாருங்க, செய்தியின் ஆரம்பம். முன்னால வேற செய்தி, இங்கதான் செய்தி ஆரம்பிக்குது. பிதாயத்துல் கலாம். பிதாயத் அப்படின்னா ஆரம்பம், பதாயபதி அல்லது பிதாயத். இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹ். இது வந்து இடையில ஜாரு மஜ்ரூர் வருது. அலா ஜாரு குல்லி மஜ்ரூரு முலாஃபு ஷையின் முலாஃபி இலைஹி கதீருன் என்பது இன்னவுடைய ஹபர். ரஃபு செய்யப்பட்டிருக்குதா? இஸ்முக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? நசபு செய்யப்பட்டிருக்கு. அப்ப இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹ் அலா குல்லி ஷையின் கதீர், எல்லாவற்றின் மீதும் கதீருன் ஆற்றல் மிக்கவன். கதீர் அப்படிங்கிறது அது இஸ்மு ஃபாயில், ஃபைல் வசன்லேயே வரும். இஸ்மு ஃபாயில் என்பது பாருங்க, இஸ்மு ஃபாயில் என்பது ஃபாயில் வசன்ல தான் வரணும்னு அவசியம் இல்லை, என்ன வசன்லேயும் வரலாம். ஃபைல் ரஹீம் சொல்றோம்ல, ரஹீம், ஹசீப், அசீஸ், இதெல்லாம் ஃபைல் வசன். ஆனா இஸ்மு ஃபாயிலுடைய மானா. அப்ப இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர், இதுதான் ஹபர், அதான் ரஃபு செய்யப்பட்டிருக்குது. இங்க பாருங்க, இன்னல்லாஹ வாசிஉன் அலீம். வாசினா விசாலமானவன். இப்ப என்ன அர்த்தம் தைக்குது? அல்லாஹ் வந்து இன்னவுக்கு இஸ்மோ, இது ஒரு ஹபரு, இது ஒரு ஹபர். ஒரு இஸ்முக்கு ஒரு ஹபர் தான் வரணும்னு அவசியம் கிடையாது. பல ஹபர்கள் என்ன செய்யலாம், வரலாம். அல்லாஹ் வந்து ஒரு தன்மையிலேயே இருக்கிறான். அல்லாஹ்வுக்கு நூறு தன்மைகள்ல இருக்குது, தொண்ணூத்தி ஒன்பது தன்மைகள் இருக்குது. அப்ப இன்னல்லாஹ வாசிஉன் அலீம், நிச்சயமாக அல்லாஹ் விசாலமானவன், அலீமுன் யாவற்றையும் அறிந்தவன். இந்த மாதிரி ஆயத்துகள் குர்ஆன்ல ஏகப்பட்ட ஆயத்துகள் இருக்குது. அந்த இடத்துல எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா செய்தி ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த இடத்துல இன்னன்னு தான் என்ன செய்யப்பட்டிருக்கும், வந்திருக்கும்.
இன்னவுடைய இஸ்முக்கு வந்து பல ஹபர்கள் வரலாம். இங்க பாருங்களேன், இன்ன ஹாலிதன், ஹாலித் என்பவன், இன்ன ஹாலிதன், ஹாலித் என்பவன் ஹாஃபிலுன், அவன் ஹாஃபிலாக இருக்கும், குரானை மனனம் செய்தவன். அல்லது இன்னும் ஆலிமுன், மார்க்க அறிஞனாக இருக்கும். சாலிகுன், நல்லவனாக இருக்கும். ஆதிலுன், நீதவானாக இருக்கும். தபீபுன், மருத்துவம் படிச்சிருக்கிறாரு, அதனால தபீபுன், மருத்துவராக இருக்கும். அப்ப ஹாலிதுக்கு வந்து எத்தனை சிஃபத்து இருக்கு பாருங்க, எத்தனை ஹபர் வருது பாருங்க. ஹாஃபில், ஆலிம், சாலிஹ், ஆதில், தபீப். அப்போ ஒரு இஸ்மு இது எல்லாம் என்னதான் இருக்கும்? ஹபர். ஹாலித் என்பவன்ட்ட இத்தனை சிஃபத்துகள் இருக்குது. அப்ப அது எல்லாம் ஹபரா என்ன செஞ்சிடும்? வந்துடும். அப்ப இப்ப இன்னைக்கு நாம படிச்ச பாடம் என்னது? எப்ப நம்ம இன்னன்னு படிப்போம் அப்படின்னா, இங்க பாருங்க, பிதாயத்துல் கலாம், பிதாயத்துல் கலாம், பேச்சின் ஆரம்பத்தில் இன்ன என்றுதான் என்ன செய்ய வேண்டும்? படிக்க வேண்டும். இதை நம்ம மனசுல ஆழமா பதிய வச்சுக்கணும். இன்னும் சில இடங்கள் இருக்குது, அந்த இடங்களையும் எப்படிதான் படிக்கணும்? இன்ன என்று படிக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடர்ல பார்ப்போம். அல்லாஹ் நல்ல விளக்கத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.